அனைமா நீங்க வந்து இந்த விஸ்வகர்மா அப்படின்ற ஒரு அந்த அந்த டச்ல வரணும்னு நினைக்கிறேன்.
சிற்பின்னு சொன்னால் கடவுள் சிலை செய்கிறவன் மட்டும் கிடையாது. போன வாரம் கூட ஒருத்தர் வந்து ஒரு கழுதை ஒன்று ஆர்டர் கேட்டார். யார் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த தோழர்கள் வந்து இன்றைக்கி சிலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு இந்தியன், நீங்க சொல்ற பிராமணன்னு சொல்றீங்க, ஒரு இந்தியன் மண் கடந்து போகக்கூடாது பாரதத்தில்.
ம் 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 பிராமணர்கள் இந்தியர்கள் கிடையாது, போலந்து நாயிலேருந்து வந்தவங்க.
இல்லைங்க, நான் சொல்றது ஏதோ ஒண்ணுங்க.
சிமெண்டால செஞ்ச கோபுரம் தீட்டா போனதை இவர் அந்த பெல்ட்டை போட்டுட்டு போய் அதை கழுகி அவர் சுத்தம் பண்றாராம்.
ஏன் திருப்பி திருப்பி ஜாதியை மறுக்கிறேன்னு சொல்லிட்டு பிராமணருக்குள்ளே நிக்கிறீங்க நீங்க எல்லாருமே? ஓப்பனா கேக்குறேன்.
வாங்க காஞ்சிபுரம் மடத்துக்கு போவோம்.
போவோம் வாங்க, இன்னைக்கு கூட போவோம், நம்ம ரெண்டு பேரும் போவோம். வேலை நான் அப்பாயின்மெண்ட் கேன்சல் பண்ணிட்டு வரேன்.
ஏங்க அவன் அர்ஜுன் சம்பத் இப்படி போய் நின்றுட்டு இருக்கிறாரு என்னமோ 10 ரூபா.
அவரை விடுங்க சார்.
நம்ம 100ல் 3 பேர் அவங்க இருக்காங்கன்னு சொல்கிறோம். ஒரு இப்போ குப்பை 100 பேர் அள்ளனா 3 ஐயர் அங்கே குப்பை அள்ளணும். 100 பேர் மலம் அள்ளனா 3 பேர் மலம் அள்ளணும். அதுதானே ஜனநாயகம், அதுதானே சமுதாயம். தெருக்குள்ளே வரக்கூடாதுங்கிற நாய் போகலாம், கழுதை போகலாம், ஆடு போகலாம், மாடு போகலாம், மனிதன் போகக்கூடாதுன்னு சொல்கிறது இந்த இந்து மதம் தானே. என் வீட்டில் வந்து நான் தண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறீங்க, உன் வீட்டில் எனக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீயும் இந்து நானும் இந்துங்கிறீங்களே.
நான் இத்தனை நாள் கோயிலுக்கு போனேன், எனக்கு எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு சொன்னீங்க. கடைசியில வந்து சிவவாக்கியர் பாட்டு ஆரம்பிச்சு பெரிய புராணம் ஆரம்பிச்சு காரைக்கால் அம்மையாரனுடைய நாத்திக, அப்போ காரைக்கால் அம்மையார் வாழ்றப்ப நாத்திகமும் இருந்திருக்குன்றதையும் சொல்லி குறிப்பிட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்க. கடைசி அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னா சிறை சிற்பின்னு சொன்னீங்க. அனைமா நீங்க வந்து இந்த விஸ்வகர்மா அப்படின்ற ஒரு அந்த அந்த டச்ல வரணும்னு நினைக்கிறேன். அவங்க தான் செய்யறாங்க, அதனால தான் கேட்டேன். ஆக நீங்க வந்து கடைசியா கேட்டதுக்கு என்ன சொன்னா, இது என்னோட வயிற்று பிழப்புன்னு சொல்லிட்டீங்க. அப்ப உங்களுக்கு மட்டும் வயிற்று பிழப்புக்கு ஒரு கொள்கையையும் பெரிய பேசுறதுக்கு ஒரு கொள்கையும் வச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இல்லையா?
நீங்கள் பேசி முடிச்சுட்டு
அதுதான் சொல்றேன். இப்ப ஒவ்வொருத்தனும் இது மாதிரி ஒவ்வொருத்தனும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். உள்ள எல்லாத்துக்கும் சூழல்கள் இருக்கு. அவன் அவனோட பிரச்சனையில இருக்கிறான். அந்த அடிப்படையில் நம்ம பாத்துக்கலாமே தவிர, இப்போ நீங்க ஒரு சூழல் சொல்றீங்க, இப்ப நீங்க இதுக்கு ஒரு கதையும் சொல்லுவீங்க இல்லையா? நான் ஏன் சிலை செதுக்கிறேன், நான் ஏன் கோயிலுக்கு விற்கிறேன், நான் ஏன் இப்படி செய்யறேன், அதுக்கு ஒரு கதை வச்சிருப்பீங்க. அது மாதிரி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்கதான் செய்யுது.
சரி,
அதுபோல அந்த கோவில்கள், மடங்கள், இதுக்கும் சில கதைகள் இருக்கு. நீங்க உங்களோட கருத்து சொல்லுங்க.
அருமை. இப்போ நீங்கள் சொன்னீங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதாலும் நீங்கள் வந்து கடவுள் சிலை ஏன் செய்கிறீங்கன்னு. சிற்பின்னு சொன்னால் கடவுள் சிலை செய்கிறவன் மட்டும் கிடையாது. போன வாரம் கூட ஒருத்தர் வந்து ஒரு கழுதை ஒன்று ஆர்டர் கேட்டார். அதே விலை தான், ஒரு கிலோ 3500 அதுதான். அதுக்கு ஒரு 20 நாள் முன்னாடி பித்தளையெல்லாம் நாற்காலி தோட்டத்தில் போட கேட்டார், செஞ்சு கொடுத்தோம். எங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரே உலோகம், ஒரே தொழில்நுட்பம். கடவுளுக்குன்னு சொல்லி தனி உலோகம் கிடையாது, தனி தொழில்நுட்பம் கிடையாது, நல்ல நேரம் கெட்ட நேரம் கிடையாது. எந்த கடவுள் செஞ்சாலும் தூக்கி எடையை வச்சு 40 கிலோ பிள்ளையார் 50 கிலோ பிள்ளையாருன்னு எங்களுக்கு காசு தராங்களே தவிர இது சக்தி உள்ள பிள்ளையார், இது சக்தி இல்லாத பிள்ளையாருன்னு யாரும் பார்க்கறது கிடையாது. அதனால் நீங்கள் இன்னொன்று சொல்லப்போனால், நான் இருக்கிற ஊர் முழுக்கவே இது ஒன்று தான் தொழில்.
அந்த ஊரே சிலை செய்கிறவங்க தான், நான் மட்டும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி ஒரு நீங்கள் சொன்னீங்க விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவராக இருப்பீங்கன்னு சொன்னீங்க. இன்றைக்கி ஒரு 280 தாழ்த்தப்பட்ட பையங்களை நான் சிற்பி ஆக்கியிருக்கேன்.
ஆனா நீங்க விஸ்வகர்மா, ஆனா நீங்க விஸ்வகர்மா தானே?
ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு நிமிஷம் இரு நிமிஷம் நான் நீங்கள் பேசும்போது நான் குறுக்க பேசலை.
ஆமா ஆமா, சரி சரி சரி. ஓ
இன்றைக்கி sirpi ஆகியிருக்கேன். ஏன்னா ஒரு விஸ்வகர்மா சமுதாயம்னு நீங்களே சொல்கிற அளவுக்கு ஜாதி வாரியாக நம்மளை பிரிச்சுட்டான். முடிவெட்ட ஒரு ஆள், பானை செய்ய ஒரு ஆள், ரோடு போட ஒரு ஆள், சாக்கடை அள்ள ஒரு ஆள், சிலை செய்ய ஒரு ஆள், இப்படின்னு பிரித்து வச்சுட்டாங்க. இந்த நிலை மாறணுங்கிறதுக்காக இன்றைக்கி மொத்தம் ஒரு 310 பையங்களை சிற்பியாக்கி அதில் ஒரு 280 தோழர்கள், தாழ்த்தப்பட்ட தோழர்கள், யார் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த தோழர்கள் வந்து இன்றைக்கி சிலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் மகிழ்ச்சியான செய்தி என்ன கேட்டிங்கன்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து பேட்டி எடுக்கும்போது ஒரு தாழ்த்தப்பட்ட தோழர்கிட்ட கேட்டார். அந்த பையன் பேர் பாண்டுரங்கன், இப்போ இருக்கார். தம்பி உங்களுக்கு இந்த தொழில் பிடிச்சிருக்காரு? பிடிக்கலன்னு தான் சொன்னார். எனக்கு விருப்பம் இல்லைன்னார். ஏன்னு கேட்டாங்க. இதை தாண்டி எனக்கு விவசாயத்தில் காசு வருது, சொந்த வீடு இருக்குது, நிலம் இருக்குது, ஆனால் எங்கள் அப்பா வாடா போடாங்கண்ணா, என்னை வாங்க போங்கன்னு பேசுகிறான், இந்த தொழிலில் ஒரு அந்தஸ்து இருக்குது, அதனால செய்கிறேன் அப்படின்னார். இந்த மக்களை மனிதனாக்கிறதுக்கு நாங்கள் பாடுபடுறோமே தவிர சிற்பியாக்கணும், அவர் பெரிய அப்படியே அவார்டு வாங்கணும், கோடி கோடியாக சம்பாதிக்கணுங்கிறதே கிடையாது. என்னுடைய வயிற்று பழப்புக்கு 1000 வழிகள் இருக்குது. நீங்கள் ஒருத்தர் சொன்னார், நீ அப்போ கழுதையே செய்யலாமே, ஏன் அப்புறம் சாமி செய்கிறார்? நான் சொன்னேன், வர கழுதையெல்லாம் சாமியாக கேட்குதே, நான் என்ன பண்ணுறதுன்னு. இல்லை இல்லை நீங்கள் வந்து சமாளிக்கிறீங்க. ஒரு சாமி எடுத்து வச்சேன் டேபிளில். இது என்ன சாமி சொல்லுங்கன்னு. கிரீடம் இருந்தது, நகையெல்லாம் இருந்தது, கை இப்படி தொங்க போட்டிருந்தது. இப்படியே பார்த்தாரு, புரியலீங்கன்னார். ஒரு வேலை எடுத்து வச்சேன் முருகன்னார். வேலை எடுத்து வச்சுட்டு ஒரு வில்லு எடுத்து வச்சேன் ராமன்னார். ஒரே சாமி தான். சங்கு சக்கரம் வச்சேன் பெருமாள்ட்டார். மான்மழு வச்சேன் சிவன்ட்டார். எல்லாத்தையும் எடுத்து என்ன சாமின்னா, ஏன் சார் குழப்பி விட்றீங்கன்னார். நான் சொன்னேன், நீங்கள் தான் குழப்பி இருக்கீங்க. நான் கேட்டேன், இது என்ன சாமி? மூஞ்சி இருக்குது, கை கால் இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது அப்படின்னு. அவருக்கு புரியல. இப்போ ஒரு தலைவர் சிலை இருக்குது, இது என்ன தலைன்னா நீங்கள் சொல்கிறீங்க இது எம்ஜிஆர் சிலைன்னு. எம்ஜிஆர் கையில் எந்த ஆயுதமும் கிடையாது. இது காமராஜர் சிலைங்கிறீங்க. முகத்தை பார்த்து சொல்கிறீங்க. முகத்தை பார்த்து ஒரு சாமியை சொல்ல முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புடவை கட்டினா பொம்பளை சாமி, புடவை கட்டலான்னா ஆம்பளை சாமி. புரியுதுங்களா? இன்றைக்கி தாளம்பு பாவாடை அப்போ நீங்கள் ஒன்றே சொல்லணும், இந்து மதத்தை மட்டும் ஏன் சொல்கிறீங்கன்னு சொல்லாதீங்க. இங்கே இருக்கிற அந்த கோளாறை சொல்கிறேன், இங்கே இருக்கிற கோளாறை சொல்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க எப்படி யாரும் மசூதி கேட்கல.
இப்போ இயேசுநாதருக்கு வந்து இன்றைக்கி ஒரு சிறப்பு அலங்காரம்லாம் ஒன்றும் இது பண்ணல. அறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா அருமையாக சொல்லுவார், கிறிஸ்துவர்கிட்ட காசு இருந்தால் லயோலா கல்லூரியாகவும் சிஎம்சி மருத்துவமனையாகவும் இருக்கும், நம்மகிட்ட இருந்தால் வைர கிரீடமாக இருக்கும் கோவிலில் பெருமாளுக்கு அப்படிம்பார். அது மாதிரி இந்த மக்களை வந்து மடையராக்கி சிந்திக்க விடாமல் இன்னைய வரைக்கும் நீ தொட்டால் தீட்டு, நான் செய்கிற சாமியை நான் தொட்டால் தீட்டான். யோசனை பண்ணி பாருங்க. நான் செய்கிறது நான், கோவில் கட்டினது நான், அதில் சிலை செஞ்சது நான், அந்த கோபுரம் கட்டினது நான், அந்த கோபுரத்தில் கும்பாபிஷேகத்துக்கு ஏணி கட்டினது நான், அந்த ஏணி கட்டினதில் ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி ஒரு தீட்டா கழிக்கிற மாதிரி சொம்பு செஞ்சது நான்.
ஐயா சீரியஸா, ஐயா
இவ்வளவும் மன்னிக்கணும்.
மன்னிக்கணும் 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 மன்னிக்கணும்.
இல்ல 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 இல்ல, நான் உங்களை குறுக்கல பேசுங்க.
நான் ஆகமத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்.
நான் திருப்பி கேட்கறேன் உங்கள்கிட்ட.
ஆகமத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன்.
நான்
ஆகம விதிப்படி இதை செஞ்சது எல்லாமே நான். இவ்வளவு செஞ்ச எனக்கு அந்த ஒரு சொம்பு தண்ணியை கொண்டு போய் அங்கே வந்து ஊற்ற முடியாதான்னா ஏன்ப்பா ஊற்றணுன்னு கேட்டால், சூத்திரங்க ஏறி அதை பெயிண்ட் அடித்து அந்த திருப்பணி செஞ்ச கோபுரம் தீட்டாயிடுச்சான். சிமெண்ட்டால் செஞ்ச கோபுரம் தீட்டா போனதை இவர் அந்த பெல்ட்டை போட்டுட்டு போய் அதை கழுகி ஒரு சுத்தம் பண்ணுறாராம். இதை ஒரு 6 அறிவு உள்ள மனிதன் ஏற்றுக்க முடியுமான்னா கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது. ஆகம விதிப்படி பிராமணர்கள் கடலை தாண்டி போகக்கூடாது, பிரம்ம புராணத்தில் எழுதியிருக்கு. இப்போ என்ன பண்ணிட்டான் இவன், இங்கேருந்து ஒரு கை மண் எடுத்துகிட்டு போகலான்ட்டான் டக்குன்னு. இப்போ கிளி ஜோசியம் தடை பண்ணிட்டாங்க 15 நாள் முன்னாடி. இப்போ எலிக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கான் எலி ஜோசியன்ட்டு.
இல்ல, நான் கூட ஒரு பேட்டியில இவர் தான் கேட்டாருன்னு நினைக்கிறேன். நான் கேட்கிறப்ப வந்து ராமர் வந்து ஏன் பாலம் கட்டி போனார், பறந்து போயிருக்கலாம்ல அப்படிங்கிறப்ப நம்மளுடைய இந்த இந்திய சாஸ்திரத்தின்படி ஒரு இந்தியன், நீங்க சொல்ற பிராமணன்னு சொல்றீங்க, ஒரு இந்தியன் மண் கடந்து போகக்கூடாது பாரதத்தில்.
பிராமணர்கள் இந்தியர்கள் கிடையாது, போலன் கணவாயிலேருந்து வந்தவங்க.
இல்லைங்க, நான் சொல்றது ஏதோ ஒண்ணுங்க பேசுறோமா, பாரதத்துல இருந்து ஒருத்தன் பாரதத்தை சேர்ந்தவன் வெளியே போகக்கூடாது.
சரி, போலன் கணவாயிலேருந்து வந்தவங்க.
அதனால அவர் பாதை வழியா நடந்து போனாரு. விவேகானந்தர் போறப்ப அதான் பிரச்சனையாச்சு, மகாத்மா காந்தி போறப்ப அதான் பிரச்சனையாச்சு. ஒரு இல்லைங்க, நான் சொல்றது வெளிநாட்டுக்கு போறப்ப, வெளிநாட்டுக்கு போக கூடாதுன்றதுனால, அந்த நாம்ஸ் படி போகக்கூடாதுன்றதுக்காக ராமர் இப்படி போனாரு.
எங்க அந்த பாலத்தில்? வெளிநாட்டுக்கு
இவங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா சமூகத்தை வந்து ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க. யாரு? மகாத்மாவும் விவேகானந்தருமே கொஞ்ச நாள் ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறமா மதத்தை பரப்புறதுக்காக போனோமேன்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு கதை சொன்னான்னு வச்சுக்கோங்களேன். நான் கேட்கறேன், அதை விட்டுருங்க, எல்லாமே கதை தான்.
கதை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் விவேகானந்தர் சொன்னார், பிராமணர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறும் வரை இந்தியா உருப்படாதுன்னார். அவருடைய விவேகானந்தர் அறிவுரையில இருக்கு.
சரி சரிங்க ஐயா ஐயா ஐயா, நான் திருப்பி எனக்கு 2-3 மனசுக்குள்ள ஒரு ஊண்டிங் இருக்கு.
அவரை எப்படி அவன் அளவு பண்ணுவான் சொல்லுங்க.
ஏன் திருப்பி திருப்பி ஜாதியை மறுக்கிறேன்னு சொல்லிட்டு பிராமணருக்குள்ளே நிக்கிறீங்க நீங்க எல்லாருமே? ஓப்பனா கேட்கிறேன், ஹார்ட் டச்சா கேட்கிறேன். நான் வந்து விவாதத்துக்காக கேட்கல.
நல்ல நல்ல அருமையான கேள்வி.
ம்
சாதாரணமாக இன்னைக்கு அவங்க வந்து ஒரு மலத்தை மிதிச்சா கூட காலை கழுவிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்து ஆகி என்ன தொட்டால் உடம்பு முழுக்க குளிக்கிறாங்க. இதை விட இன்னொரு காரணம் வேணும்னு சொன்னீங்கன்னா நிறையா சொல்கிறேன்.
இப்ப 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 நம்ம ரெண்டு பேரும் போவோங்கய்யா.
ம் ம்
நீங்க எந்த பிராமணர்கிட்ட வேணாலும் சொல்லுங்க, நான் அவர்கிட்ட கை குலுக்குறேன், அவர் என்ன பார்த்து குளுக்குறாரா குளிக்கிறாருன்னு பாப்போமா?
எங்கே டாஸ்மார்க்கில் இருக்காரா, எங்கே இருக்காரு?
நீங்க எந்த பிராமணர் வேணாலும் சொல்லுங்கய்யா, நான் சொல்லலையா?
நான் சொல்கிறேன், வாங்க காஞ்சிபுரம் மடத்துக்கு போவோம்.
போவோம் வாங்க, இன்னைக்கு கூட போவோம், நம்ம ரெண்டு பேரும் போவோம். வேலை நான் அப்பாயின்மெண்ட் கேன்சல் பண்ணிட்டு வரேன்.
ஏங்க அவன் அர்ஜுன் சம்பத்தை இப்படி போய் நின்றுட்டு இருக்கிறாரு, என்னமோ பத்திரமா பிடிச்சிக்கிட்டு.
அவரை விடுங்க சார், நான் சொல்றது, நான் திருப்பி சொல்றது இங்க நான் வந்து விவாதம் பண்றதுக்காக கேட்கல.
ம்
அடுத்து நான் தான் எடுக்கணுமா கார்டு? எனக்கு கரெக்டா வந்து நிற்குமே. மந்திரங்களும் பலன்களும். ஓகே, இதுல பலன்கள் அப்படிங்கிறது என்ன மீன் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை மந்திரத்தால் கிடைக்கக்கூடிய பலன்களாக மீன் பண்ணியிருந்தாங்கன்னா இது ரெண்டுக்குமே நான் வந்து அவ்வளோ உடன்படுறது இல்லை. ஆரம்ப காலத்துல இருந்தே என்னுடைய வீடியோக்கள்ல மந்திரங்கள் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் உச்சரிப்பதால் அது சம்பந்தமான சங்கல்பங்கள் வரலாம்.
ம்
அது என்ன வரலாம் அப்படின்னா, நான் வந்து ஒரு நல்லது செய்யணும், நான் வந்து இதுல சக்சஸ் ஆகணும் அப்படின்றத நான் வந்து ஷெட்யூல் போட்டு ஒர்க் பண்றது. அதை பத்தி
சங்கல்பம்னு சொன்னா தமிழ்ல
சங்கல்பம் அப்படின்னா வைராக்கியம்.
வைராக்கியம். ம்
வைராக்கியமா இருக்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் கன்சிஸ்டன்சியா நான் நினைச்சிட்டே இருக்கிறது.
ம்
அதுக்காக சொல்லப்பட்டது மாதிரி எடுத்துக்கிட்டாலும் கூட மந்திரங்களுக்கு அர்த்தங்கள் வச்சு அதை வேற மொழியில பேசுறதை பத்தி எனக்கு அவ்வளவு உடன்பாடுகள் இல்லை.
ஒருவேளை அப்படி செய்யணும்னா நம்ம மெத்தட்ல நம்மளுக்கு புரிஞ்சு பேசலாம் அப்படிங்கிறதுல தான் இருக்கிறது. இதுல பலன்கள் வரதாக எனக்கு தெரியல.
மந்திரத்தினால பலன் வராது.
மந்திரத்தால் மாங்காய் பழுக்காதுன்னு சொல்ற மாதிரி அவ்வளவுதான்.
அவங்ககிட்ட கொடுங்க.
மந்திரங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒண்ணு அதுக்கு உண்மையிலேயே பலன்கள் இருந்தது அப்படின்னா ஒண்ணு நமக்கு புரியணும். இப்ப தியேட்டருக்கு போய் ஒரு படம் பாக்குறோம்னா அதுல என்ன வசனங்கள் பேசுறாங்க, எனக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நான் ஒரு ஒப்பீனியன் சொல்ல முடியும். டீச்சர் எனக்கு ஏதோ ஒண்ணு சொல்லி தராங்க அப்படின்னா அதை பத்தி நான் வேற யாருக்கிட்டயோ பேசி அவங்க தப்பா சொல்லி கொடுத்தா கூட அது தப்பா இருக்கு டீச்சர், நேத்து நீங்க சொன்னது எங்க வீட்டுல போய் சொன்னேன்னு சொல்ல முடியும். ஆனா மந்திரங்களை பொறுத்த வரைக்கும் முக்காவாசி நமக்கு புரியாமலே இருக்கும். அதுக்கு என்ன பலன்னும் அவங்க சொன்னாங்கன்னா அப்படியா சரி கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டு வர மாதிரிதான் இருக்குமே தவிர்த்து நமக்கு புரிஞ்சாதான் அது சரியா தப்பான்னு அதை அடுத்து போய் நம்ம அதை வந்து பார்த்து படிக்க முடியும். அதுக்கான வழியே இல்லாம நான் பாட்டுக்கு சொல்றேன், நீ கேட்க மட்டும் செய்ய, அது நடக்கும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுவாங்க. ஒருவேளை அது நடக்கலைன்னா இன்னொரு மந்திரம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு பண்றாங்களே ஒழிய நமக்கு புரியற ஒரு வழியை கூட அவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது.
ஐயா நீங்கள் சொல்லுங்கள்.
உருட்டு உருட்டு.
உருட்டு
பலன் வந்து உழைச்சாதான் சோறு, உழைச்சாதான் எல்லாமே நடக்கும். பலன் மந்திரத்தால் ஒன்றும் கிடையாது.
மந்திரத்தால் மாங்காய் வராது.
மந்திரம் தந்திரம் அதெல்லாம் பெரிய உருட்டு.
அம்மா நீங்கள் சொல்லுங்கள்.
மந்திரங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு மந்திரத்தை ரிப்பீட்டடா ஒரு கணக்கு சொல்றாங்க, 108 1008 அப்படின்னு. ஸோ ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா அதை 1008 முறை சொல்ற வரைக்கும் நம்ம அதையே நினைச்சிட்டு இருப்போம், கண்டிப்பா நடக்கும் நடக்கும் நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக கூட அந்த கவுண்டிங் அதிகமா சொல்லியிருக்கலாம். அத்தனை முறை நம்ம ஒரு விஷயத்த நினைச்சு மந்திரம் சொல்லும்போது அது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள வந்து அதுக்கான முயற்சி எடுப்போம் இல்லையா?
ம், அதுக்காக சொல்லி இருக்கலாம் இருக்கலாம், எல்லாம் சந்தேகம்தான், ஆனால் தீர்வு கிடையாது.
ஸோ அதுக்காக சொல்றதா இருக்கு. இருக்கலாம்.
இல்ல இல்ல தீர்வு இல்லை. இது வந்து ஒரு சாரார், நீங்க குறிப்பிட்டீங்க இல்லைங்களா பிராமணர் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து ஏதோ ஒரு வேற மொழிகளை பயன்படுத்தி அவங்க அவங்களுடைய இதை பேசுறாங்க. பொதுவாக எல்லா எல்லா ஊர்கள்லையும் இப்ப நான் வந்து ஒரு கோயிலுக்கு போறேன், எனக்கு நினைச்சதை வேண்டலாமே. எனக்கு இப்ப கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது அது தனி சாப்டர், அதுக்குள்ள நம்ம போக வேணாம். இருக்கிறாரோ இல்லையோ, எனக்கு இல்ல ஒரு ஆள் வாழ்றான்ல, நான் நம்புற ஒரு ஆளு, நான் வந்து நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சுக்கிறேன்.
ம் ம் ம்
அதை நினைக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் நினைக்கிறோம், அதை கடவுள் நினைச்சோம்னா நம்ம டைரக்டா சில விஷயங்களை மனசுக்குள்ள பேசிக்கலாம். இதுல என்னன்னா இந்த மந்திரங்கள் நம்ம ஃபர்ஸ்ட் பேசின ஆலயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதோட தொடர்பு படுத்துறாங்க அவங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு சிஸ்டத்துக்குள்ள இருக்கணும் இல்லையா, அதனால அதை தொடர்பு படுத்தி செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர அதனால வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் பயன் இருக்கா அப்படின்னா அதை நம்மளுடைய மொழியிலேயே பேசலாம், நம்மளுக்கு புரியலாம். ஒருவேளை நம்ம எதுக்காக அதை செய்யறோன்றது தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், அவங்க நம்மளை சொல்ல சொல்றது இல்ல. இப்ப நம்ம ஆளுங்க தான் என்ன செய்யறாங்க, எந்த இதை செஞ்சா காசு வரும் இல்லைங்களா, அதுக்காக இவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த மந்திரத்தை சொன்னா காசு வரும். இப்போ யூடியூப் ஃபேஸ்புக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இதை போட்டா காசு வரும்னு சொல்லி மக்கள் என்ன செய்யறாங்கன்னா வாலண்டரியா போய் சொல்றாங்களே தவிர இது வேற எதுவும் ஒண்ணும் இல்லை.
அவர் சொன்ன மாதிரி உழைக்காமல் சாப்பிட்றதுக்கான வழிகள்.
ஆமா ஆமா.
இப்போ மந்திரம்னு சொன்னால் பள்ளிவாசலில் போனாலும் மந்திரம் சொல்கிறான். அவர் உருதுல சொல்லுவார், இந்த மயில் பீலியை தலையில் அடிச்சிட்டு. ஆனால் நாளைக்கு நான் முஸ்லீமை போய் ஏர்வாடியில் போய் 3 மாதம் பயிற்சி எடுத்தால் நானும் அதை செய்யலாம். ஆனால் நீங்கள் சொன்னீங்களே கொஞ்சம் இந்த பிராமணர்கள் மந்திரங்கிறது இது வாய்ப்பே கிடையாது. உஷ்ணீஷ மாத்திர குணகேச லலாட நாசிகா பாகத்வய அனுவேத எவை சதுர்பிகி சார்தம் கலம் கண்ட யுகேன பశ్చాத் சார்தோன விஸ்வ ஹிருதயம் ச ததைவ நாபிகி. சூத்ரன் வேதம் படித்தால் அவன் நாக்கை வெட்டி விடு. சூத்ரன் வேதம் படிப்பதை பார்த்தால் அவன் கண்ணை தோண்டி எடுத்து விடு.
சூத்திரன் வேதம் படிப்பதை காதால் கேட்டால் அவன் காதில் ஈயத்தையும் மெழுகையும் காய்ச்சி ஊத்து. இத்தனைக்கும் மேலாக ஹிருதயம் ச ததைவ நாபிகி, இதயத்திலிருந்து நாபிகினா தொப்புள், வேதத்தின் பொருளை தெரிந்து வைத்திருந்தால் அவன் நெஞ்சை பிளந்து விடு. இது வந்து நீங்கள் சொல்கிற பிராமண மந்திரம். ஒரு முஸ்லீம் வந்து இதை யாரும் கற்றுக்கக்கூடாதுன்னு சொல்ல. இப்போ நான் வந்து ஒரு சிலை செய்வேன், அதை வாங்க வரேன் பார்ப்பான், இந்த கை பெருசாக இருக்குது, இந்த கை சின்னதாக இருக்குது அப்படிப்பான். அதை நான் சரி பண்ணி கொடுத்துருவேன். ஆனால் இந்த மந்திரத்தில் நீங்கள் எந்த ஒரு குறையும் கண்டே பிடிக்க முடியாது. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சோமசுந்தர பாரதியார் லண்டனில் படிச்சுட்டு இருக்கார். அவருக்கு 16 மொழிகள் தெரியும். அவருடைய அக்கா பொண்ணை அவருக்கு நிச்சயம் பண்ணுறாங்க. அவங்க அம்மா தபால் எழுதி போடுறாங்க, தம்பி உனக்கு கல்யாணம் வாப்பான்னு வராங்க. வந்தவொடனே அக்கா பொண்ணை தான் கட்டுறாரு. அப்போ அவங்க அப்பா வந்து ஆசிரியர், பள்ளிக்கூடத்து வாத்தியார். மாதம் 6 ரூபாய் சம்பளம், ஒரு நாளைக்கு 20 பைசா. சோமசுந்தர பாரதியார் என்னுடைய நான் வாழ்ந்த காலத்தில் இருந்தவர், அதுக்காக சொல்கிறேன். அப்போது ஐயரை வச்சு கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், அவருக்கு சம்ஸ்கிருதம் தெரியும், அண்ணம்மா ஐயரை வச்சு பண்ணுறீங்க, அவர் வந்து உங்களெல்லாம் திட்டுவார், நம்ம வீட்டு பெண்களை திட்டுவார் அப்படின்னு. அந்த அம்மா போய் புருஷன்ட்ட சொல்கிறாங்க, என்னங்க இவன் ஐயர் வேணாங்கிறான் அப்படின்னு. உடனே அவங்க அப்பா சொல்கிறார், நான் கல்யாணத்துக்கு வரமாட்டேங்கிறார். சோமசுந்தர பாரதியார் வருத்தப்பட்டு சொல்கிறாரு, ஆஹா நம்மளை பெற்று வளர்த்து இவ்வளோ பெருசாக்கி நம்மளை லண்டன் அனுப்பிச்சா அப்பா தான், அவருடைய விருப்பப்படி ஐயரை வச்சு எங்கன்ட்டார். அதுதான் பெருந்தன்மை. வச்சார். அன்னைக்கு ஐயருக்கு பேசினது 50 ரூபாய். 50 ரூபாய். இது வந்து 1903 இது நடந்தது. 50 ரூபா இவருடைய 8.5 மாத சம்பளம். இவங்க அப்பாவுடைய 8.5 மாத சம்பளம். அவர் 10 நிமிஷத்தில் தாலி எடுத்து கொடுத்து நம்மளை திட்டி விட்டு போகிறதுக்கு 50 ரூபா. அந்த ஆள் சொன்ன மந்திரம் கருமாதிக்கு சொல்கிற மந்திரம். தாலி எடுத்து கொடுத்து மந்திரத்தை சொன்னார், கருமாதி மந்திரம். சோமசுந்தரம் ஓங்கி ஒரு அற விட்டார். ஐயர் கீழே விழுந்தார். periyar உட்காந்துருக்காரு, ராஜாஜி உட்காந்துருக்காங்க, பெரியவங்க எல்லாமே உட்காந்துருக்காங்க. அண்ணா பிறக்கலை, அண்ணா பிறந்தது 1905. அப்போது சோமசுந்தர சொன்னார், அவர் ஐயருங்கிறதால அடிக்கலை, மந்திரம் சொன்னார்னு அடிக்கலை, அவர் சொன்ன மந்திரம் செத்த வீட்டில் சொல்கிற மந்திரம். அப்போ என்ன ஏதுன்னு தெரியாமல் எதையோ ஒரு 10 கற்று வச்சுக்கிட்டு எங்கள் அப்பாவுடைய 8.5 மாதம் சம்பளம் வாங்குறாருங்கிற கோவம் தான் எனக்கு அப்படின்னு சொன்னார். அப்போ periyar தான் சொன்னார், அந்த 50 ரூபா அவர் எங்கேயா கடன் வாங்கிட்டு வந்திருப்பார், அவர் கொடுன்னு சொன்னார். திருப்பி ஓடி போன பாப்பானை பிடிச்சி 50 ரூபா கொடுத்ததில் உண்மையான வரலாறு இது வந்து பதிவில் இருக்குது, கற்பனைக்கு இல்லை. அன்னையிலேருந்து இன்னே வரைக்கும் நான் சொல்கிறேன். 1945 ம.பொ. சிவஞானம் அவர்கள் வந்து periyar எது செஞ்சாலும் எதிர்த்து செய்கிறவர். இவர் வந்து இந்தியெல்லாம் அழிப்பார் periyar தாரில். இவர் மண்ணெண்ணெய் எடுத்துகிட்டு போய் அந்த தாரை அழிப்பார். இப்படி பண்ணுவார். அவருடைய பொண்ணு கல்யாணம். இப்போ அந்த பொண்ணோட பையன் ஆவடியில் தான் இருக்கார். போன மாதம் கூட ஒரு தொழில் ரீதியாக அவரை போய் சந்தித்தேன். அப்போ அவங்க ஃபோட்டோ பார்த்தேன். 45ல் அந்த பொண்ணு கல்யாணம். ராஜாஜிக்கு பத்திரிகை வைக்கிறார். ராஜாஜி கேட்குறாரு, ஆகம புறப்படி பண்ணுறீங்களா அப்படின்னார். இல்லை அப்படின்னார் மபொசி. அந்த ராஜாஜியோட முகம் கொஞ்சம் வாடி போச்சு.
உடனே இவர் சொன்னார், மபொசி, நான் தெரிஞ்ச வரையில் ஒழுங்காக வேதம் படித்த பிராமணர்கள் யாருமே இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது ஒரு ஆள் இருந்தால் சொல்லுங்கள், அவரை வச்சு பண்ணுவோம் அப்படின்னார். ராஜாஜி இல்லைன்னு தான் சொன்னார். தந்தை periyar எப்படி நமக்காக உழைச்சாரோ அதே மாதிரி பிராமண சமயத்தை உழைச்சவர் சொல்கிறாரு, முழுமையாக வேதம் படித்த பிராமணர்கள் யாரும் இல்லைன்னார். அதனால் அவங்க இன்னைக்கு ஏமாத்தலை, 45லேருந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. நாங்கள் அதான் சொல்கிறோம், இதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்கன்னு தான் நாங்களும் சொல்கிறோம். அதுக்காக பிராமணர்களை வெறுக்கணும் ஒதுக்கணுங்கிறது, அவர்களும் மனிதர்கள் தான், அவர்களும் ஏமாற்றாமல் பொழைச்சிட்டு போகலாமே. இன்னைய வரைக்கும் இப்போ நான் சொன்னேன், நீங்கள் இப்போ எத்தனையோ தொழிலாளி பார்ப்பீங்க, ரோட்டில் பழம் விற்றுக்கிட்டு இருப்பாங்க, காய்கறி விற்றுக்கிட்டு இருப்பாங்க, இண்டஸ்ட்ரியில் வேலை செய்வாங்க. ஏதாவது ஒரு ஐயரை பார்க்க முடியுமா? நம்ம 100ல் 3 பேர் அங்கே இருக்காங்கன்னு சொல்கிறோம். ஒரு தொழிற்சாலை 100 பேர் வேலை செஞ்சால் 3 பேர் அங்கே வேலை செய்யணுமே. இப்போ குப்பை 100 பேர் அள்ளனா 3 ஐயர் அங்கே குப்பை அள்ளணும். 100 பேர் மலம் அள்ளனா 3 பேர் மலம் அள்ளணும். அதுதானே ஜனநாயகம், அதுதானே சமுதாயம். ஆனால் இதுக்கெல்லாம் வராமல் என்னை தொட்டால் தீட்டு, கிட்டக்க வரக்கூடாது, என்னை தொடக்கூடாது, படக்கூடாதுங்கிறப்ப அவன் முஸ்லீமும் கிறிஸ்டியாவும் போகிறாங்க. தெருக்குள்ளே வரக்கூடாதுங்கிற, நாய் போகலாம், கழுதை போகலாம், ஆடு போகலாம், மாடு போகலாம், மனிதன் போகக்கூடாதுன்னு சொன்னது இந்த இந்து மதம் தானே. இது மாறினதுக்கு என்ன காரணம்? நம்மளாம் படித்ததுனால. எங்கள் அப்பா வாடா போடான்னா என்ன வாங்க போங்கங்கண்ணா, என்ன காரணம்? எங்கள் அப்பா படிக்கலை, நான் படிச்சிருக்கேன். அப்போ கல்விங்கிறது நமக்கு ஒரு அந்தஸ்தையும் மரியாதையும் கொடுக்குது. இந்த அந்தஸ்தை கொடுக்கறதுக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா வெள்ளைக்காரன் வந்தான். அவசியம் எல்லாம் உடம்பை செக் பண்ணி ஆஸ்பத்திரி கட்டினான். முதல்ல ஆஸ்பத்திரி, அடுத்தது பள்ளிக்கூடம், கண்டிப்பாக படிக்கணும்னா periyar வரவேற்றார். படிக்காதவங்களுக்கு தண்டனை periyar வரவேற்றார் படிக்கணும்னு சொல்லி.
அப்படின்னா வெள்ளைக்காரங்க எதையும் அழிக்கலைங்களா ஐயா?
எதங்க?
இந்த நம்மளுடைய சிஸ்டத்தை
அவன் அதுக்காக வந்தவன் தான், நம்மளை அடிமையாக வச்சுக்க வந்தவன் தான். ஐயர் யாரு? சங்கராச்சாரியார் யார்? என் மத தலைவன். என்ன என்ன வச்சிருக்கான்? அடிமையாக வச்சிருக்கானா, என்ன மனுஷனை வச்சிருக்கிறானா?
இல்ல, நான் கேட்கறது அவங்க வந்து வந்தவங்க நல்லது மட்டும் செஞ்சாங்க, நம்மளுக்கு கெட்டது எதுவும் பண்ணல இல்லையா?
இல்லை இல்லை, அவன் வந்து எல்லா நாட்டையும் கைப்பற்றான். அமெரிக்காவை கைப்பற்றான், பிரான்ஸை கைப்பற்றான். இன்னும் சொல்லப்போனால் அந்த கருப்பு மனிதர்கள் வர ஆப்பிரிக்காவை தவிர பாக்கி எல்லா நாட்டையும் அவன் கைப்பற்றினான்.
நம்மளுடைய சிஸ்டத்தெல்லாம் அழிச்சிட்டான் இல்லைங்களா?
அவனுடைய முதலாளித்துவம் நம்மகிட்ட இருக்கிறத சம்பாரிச்சிட்டு போக தான் அவன் கரெக்டாக தான் வியாபாரத்தை பண்ணிட்டு போயிட்டான். நீ நானும் ஒன்றுங்கிறீங்க, என்ன தொடவே மாட்டேங்கிறீங்களே, தெருக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, என் வீட்டில் வந்து நான் தண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறீங்க, உன் வீட்டில் எனக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீ இந்து நானும் இந்துங்கிறீங்களே.
இல்லைங்க, இது
இது வெள்ளைக்காரன் சொல்லலையே. வெள்ளைக்காரன் என்ன மாதிரி ஸ்கூலிங் கிளாஸ் போட்டுக்கூடாதுன்னு உங்களை சொன்னாரா? என்ன மாதிரி ஷூ போட்டுக்கூடாதுன்னு சொன்னாரா? உங்களை ஆங்கிலம் படிக்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொன்னாரா? நாக்கை வெட்டுங்கிறானே, கண்ணை தோண்டி எடுத்துருங்கிறானே, இதுக்கு என்ன பதில்? இதை சொல்லுங்க. இது நியாயமா?
இல்ல இல்ல, அது வந்து யாரோ ஒருத்தவங்க இடையில கொண்டு வந்து அது நீங்க எதிர்த்து தான் ஆகணும், நானும் எதிர்த்து ஆகுறேன் இல்லைங்களா?
இடையில கொண்டு வந்து இன்ன வரைக்கும் நடைமுறைக்கு இருக்கு. இன்னைக்கு நான் வேத பாடசாலை கும்பகோணம், நான் கும்பகோணம் சார் நான் கும்பகோணம், அங்கே 4 வேத பாடசாலை இருக்கு.
அப்ப அப்ப வந்து 60 வருஷம் ஆட்சியாளர்களுடைய குறை, அது வேற ஒண்ணும் செய்ய முடியாது.
எந்த வேத நான் போக முடியாது, உள்ள நுழைய முடியாது.
ஐயா ஐயா, நான் சொல்றதுங்க, நான் கரெக்டு தான் ஐயா.
நான் நன்கொடை கொடுக்கலாம், வெளியேந்து கொடுக்கணும்.
இப்ப எனக்கு அதிகாரம் இல்ல, எனக்கு அதிகாரம் இல்ல.
பூசணிக்காய்.
வந்து நான் வந்து இப்ப எங்க ஊர்ல ஒரு ஆளு இப்படி ஒரு ஆள் இருக்கான், தீண்டாம இருக்கான். அவனை நான் வந்து என்ன செய்யறேன்னா 60 வருஷமா இருக்கிறேன், நீங்க 40 வருஷமா ஃபீல்ட்ல இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அரசியலுக்குள்ள உங்களை மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து இது என்னன்னா அடிச்சு உடைச்சு மாத்திருக்கணுமா இல்லையா? இன்னும் இதையே தான் பேசிட்டு இருப்பீங்களா?
சரி, அது உடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? மக்களை ஒன்று திரட்டணும். மக்களை ஒன்று திரட்டணும்.
அப்போ 60 வருஷமா திரட்டாத, 60 வருஷமா திரட்டிக்கிட்டு இருக்கீங்க.
அதுதான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி, சந்தோஷம்.
60 வருஷம் இல்லை, ஏன்னா 2500 வருஷமா அடிமையாக வச்சிருக்கிறான்.
இன்னும் திரட்டும், இன்னும் திரட்டுவோம்.
அதை 60 வருஷத்துல நான் எப்படி மாற்ற முடியும்?
அதான் வெள்ளைக்காரன் வந்து 800 வருஷம் அவனை மாத்திட்டான் இல்லைங்களா?
சரி, நீங்கள் என்ன மாத்துனீங்க? நீங்கள் ஆன்மீகவாதியாக மாத்துனீங்க, இல்லை ஜோசியக்காரனாக மாத்துனீங்களா, என்ன செஞ்சீங்க?
நான் எவனையும் மாத்தலைங்க, நீங்க தான் மாத்துறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்க இல்லையா?
இல்லை இல்லை, அதுதான் முயற்சி தான், முயற்சி தான்.
நீங்க அரசியல் களத்துல இருக்கிறீங்க, நீங்க அரசியல் களத்துல இருக்கிறீங்க, நான் இல்லைங்கிறேன்.
ஏன்னு கேளுங்க, அன்னைக்கு கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு அன்னைக்கு கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லலை எங்களை.
நான்
அன்னைக்கு தெருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து தெருக்குள்ளே போக உரிமை கிடச்சிது. புருஷன் செத்தோடனே பொண்டாட்டியை கொன்னாங்களே, இன்றைக்கும் கொல்லலை. அந்த சொதையில போட்டு கொளுத்துறாங்கல்ல, அதை மாற்றினா வெள்ளைக்காரன். ஒரு உயிரை கொல்ல உங்களுக்கு உரிமை இல்லைன்னா.
அதான் சொல்றேன்,
சைவம், அசைவம், விரதம்.
சைவம்னா சைவம் சாப்பிட்றவங்க,
சரி, அசைவம்னா
அசைவம் சாப்பிட்றவங்க.
சரி
விரதம்னா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
பட்டினி கிடக்கிறது, ஒன்றுமே சாப்பிடாம பட்டினி கிடக்கிறது.
ஆமா, இந்தந்த நாட்கள்ல எல்லாம் விரதம் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்தந்த நாட்கள்ல விரதம் இருப்போம்.
சரி, இப்போ இந்த கீரை, வெண்டைக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் சைவம் இல்லையா?
சைவம் தான்.
மீன், ஆடு, கோழி, முதலை, நண்டு இதெல்லாம் வந்து அசைவம். இதுக்கெல்லாம் உயிர் இருக்கிறதெல்லாம் அசைவம்.
இல்ல, உயிர் இருக்கிறதுனா செடி கொடிகளுக்கும் உயிர் இருக்கு.
அதான் நான் கேட்குறேன்.
மாமிசம் நான் சொல்றது சைவம்னா.
அப்போ நீங்கள் முருங்கைக்காவோட மாமிசம் தான் சாப்பிட்றீங்க, நல்லா சத்தாக சதையாக இருக்கிற முருங்கைக்காய் கொடுப்பேன்னு தான் கேட்குறீங்க. உங்கள் சௌரியத்துக்கு அது சைவமாக. ஏன்னா அதுக்கு வாய் கிடையாது, அறுக்கும்போது கத்தாது, ஒடிக்கும்போது டொப்புன்னு உடையும். ஆடை குட்டியை பிடிச்சாங்க கெய் கெய்ன்னு கத்தும் இல்லையா?
டிஸ்டர்ப் ஆகும்.
அதனால் அசைவம்னு ஒன்று சைவம்னு தனியாக என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. கீரை கைக்கு அப்படியே கொழுந்தாக கேட்குறீங்க கீரை, வெண்டைக்காய் பிஞ்சாக வேணுங்கிறீங்க, பச்சை குழந்தையாக தானே கேட்குறீங்க. அந்த வெண்டைக்காயை முத்த விட்டால் அதுலேருந்து ஒரு 1000 100 வெண்டைக்காய் வருமே. பலாப்பழத்தை ஒடிச்சிங்கன்னா பால் கொட்டுது, அது வெள்ளை ரத்தம். மாங்காய் ஒடிக்கும்போது அதுலேருந்து இது வரலையா, பசை வரலையா, அது அதோடைய ரத்தம். உங்களுக்கு சிகப்பாக இருந்தால் தான் பிரச்சனையா? கரப்பாம்பூச்சி எடுத்து அறுத்து பாருங்க, வெள்ளையாக வரும். அதுக்கு முதுகெலும்பு கிடையாது. எது எதுக்கு முதுகெலும்பு வரும் அதுக்கெல்லாம் சிகப்பாக இருக்கும். முதுகெலும்பு இல்லாத விலங்குகளுக்கெல்லாம் வெள்ளையாக இருக்கும். இப்போ புழுவை பிடிச்சி அமுத்துனீங்கன்னாக்கா வெள்ளையாக வரும், அது ரத்தம் தான். அதனால் இவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நான் அன்றைக்கி சைவம், நான் வந்து அமாவாசை விரதம் அப்படிம்பாங்க. என்னையா செஞ்சேன்னா சப்பாத்தி செஞ்சேன், குருமா செஞ்சேன். குருமாவில் எத்தனை காய்கறிகள் போடுறோம்?
நம்ம எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து காட்டு மிராண்டியாக இருந்தோம். ஈட்டியை வச்சு இல்லை கிடைக்கிறத வச்சு இருக்கிற மிருகங்கள்லாம் அடித்து சாப்பிட்டோம். நல்லா ரெட் மீட்டாக சாப்பிட்டு நல்லா வளர்ந்தோம். அப்புறம் வேறு வழி இல்லாமல் இந்த கொஞ்சம் மாற்றம் வர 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 காய்கறியும் சாப்பிடுவோம் அப்படின்னு அதுவும் பழகணும். ரெண்டுமே தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இது வந்து கொஞ்சம் கம்மியான சத்து, இது கொஞ்சம் நல்ல சத்து. நம்ம வந்து மாமிசம்னாலே ஒரு நல்ல சத்து அப்படி இருந்தோம், ப்ரோட்டீன்.
புரோட்டீன், புரதச்சத்து.
அது வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கக்கூடாதுன்னு கூட ஒரு சதியாக நடந்திருக்கலாம்.
நீங்கள் சொல்லுங்கம்மா.
ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன்ற அந்த பேர்லயே வந்து ஒரு முரண் இருக்கு. அதாவது வெஜிடேரியன்னா காய்கறிகள் சாப்பிடுறவங்க அண்ட் பழங்கள் சாப்பிடுறவங்க.
ம்
நான் வெஜிடேரியன்னா வந்து மீட் சாப்பிடுற யாரும் காய்கறிகள் வேண்டாம்னு ஒதுக்கி வைக்கிறது கிடையாது.
ம் ம்
நான் வெஜிடேரியன்ற அந்த பேரே தப்பு. மீட் ஈட்டர்ஸ் நான் மீட் ஈட்டர்ஸ்னு வேணா சொல்லியிருக்கலாம்.
ம் ம்
இங்கேயே என்னமோ அவங்க ஒதுக்கி வைக்கிற மாதிரி இந்த பேர்லயே பெரிய முரணா இருக்கு. சைவம் அசைவம்னா நாங்களும் வந்துட்டு மீட் சாப்பிடுற யாரும் சைவம் வேண்டாம், அல்லாத சைவம் அல்லாத நம்ம வேற எதையும் சாப்பிடுறது இல்லைல்ல.
ம் ம்
நாங்க காய்கறி சமைக்க இது மீட் சமைக்கும் போது நாங்க அதுல காய்கறிகளும் தான் சேர்த்து சாப்பிடுறோம்.
இஞ்சி பூண்டு இல்லாமல் செய்ய முடியாது.
ஆமா, அப்படி நம்ம காய்கறிகள் எல்லாம் சேர்த்துதான் சாப்பிடுறோம். அப்படி
கிடைக்கிற சத்துலாம் கிடைச்சிருமே, நீங்கள் நல்லா இருப்பீங்களே,
ம் ம்
சோ அந்த மாதிரி
அதானே பிரச்சனையா இருக்கு.
ம்
பேர்லயே பெரிய முரண் இருக்கு. அதே மாதிரி பார்த்தா ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு விலங்குகளை வந்து பாதுகாக்க முன் வராங்க. எப்படியோ இந்து மதம் வந்துட்டு மாட்டை பாதுகாக்கிறாங்க. முஸ்லீம் மதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து பன்றிய வந்து நம்ம தொடக்கூடாதுன்றாங்க. அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க மேபி ஹராம்னு சொல்லிடுறாங்க.
ம் ஹராம் ஹராம்.
யாராவது இந்த கோழி இதெல்லாம் கூட ஒரு அதுக்கும் ஒரு மதம் இருந்தா பாவம் அதுவும்
ம்
இல்லை, அதுக்கு ஒரு குரூப் இருக்கு, சேவல் கொடி பறக்குதடா, சேவலை போட்டோம் அதனால கோழியை சாப்பிடாதீங்கன்னு இருக்காங்க.
கொஞ்சம் சேஃபா இருந்திருக்கும்.
நான் இந்த ஜெயலலிதாவுக்கு சேவல் கொடுத்தாங்களே அதனால யான்னு பார்த்தேன். சரி சரி. இல்லை சின்னம் கொடுத்தாங்கல்ல, இந்த அம்மாவுக்கு புறா, அந்த அம்மாவுக்கு சேவல்னு கொடுத்தாங்க.
சேவல்.
சேவல். சரியா, நீங்கள் சொல்லுங்க ஐயா.
ஓகே, இப்ப அவங்க சொன்னது வந்து அசைவம் சைவம் பேரே தப்பா இருக்குங்கிறாங்க. இது இங்கிலீஷ்லயும் தப்பா தான் வச்சுக்கிறாங்க.
அதான் சொல்ல நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன்.
உலகம் ஃபுல்லா தப்பா வச்சிருக்காங்கன்ற மாதிரி. சரி, விரதத்துக்கு வருவோம். விரதம் அப்படிங்கிறது சாப்பிடாதது மட்டும் தான் நினைச்சாரு சார். மௌன விரதம்னு ஒன்று இருக்குது. எதையுமே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், மிஷினுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் விடுவோமே, நல்லது தானே அப்படின்ற மாதிரி விரதங்கள்.
ம்.
இந்த விரதத்தை வந்து ஒவ்வொருத்தவங்களும் நிறைய சண்டை வருது வீட்டுல, ஒரு 2 நாள் அமைதியா இருப்போம்
ஆனா அதுக்காண்டி மௌன விரதம் இருக்கிறேன், பக்கத்துல இருக்க சாக போறேன், ஆம்புலன்ஸ்க்கு என்னால ஃபோன் பண்ண முடியாது அப்படின்னு இருக்கக்கூடாது.
அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்களே.
அப்படி இருக்காங்க.
அது அது அவங்க தனிப்பட்ட ஆளு, நம்ம தனிப்பட்ட ஆளுக்காக பேசுறது இல்லையா. இப்ப சமூகம், பொது சமூகத்துல இந்த விரதம் அப்படிங்கிறது எல்லா விஷயத்துல இருக்குது. ஓகேங்களா? லங்கனம் பரம ஔஷதம் அப்படின்னு சொல்றாங்க. பசி இருப்பதே எல்லா நோய்களுக்கும் தீர்வுன்னு சொல்றாங்க. வள்ளுவர் ஆரம்பிச்சு ஔவையார் வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, உண்டி அறிந்து உண், பசி அறிந்து உண் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப இது வந்து அது மருத்துவமா எடுத்துக்குவோமே, இல்லாட்டினா நம்மளுடைய சிஸ்டமா எடுத்துக்குவோம், இல்லாட்டினா வந்து இது ஏதோ நம்ம வந்து யாருக்கோ செய்யக்கூடிய பணிவிடையா எடுத்துக்குவோமே. இது ஒரு பக்கம். மேல இருக்கிறத சைவத்தையும் அசைவத்தையும் விரதத்தையும் எதுக்கு சேர்த்தையும் தெரியல, ஒரு அது நம்பிக்கை இருக்குன்னு சேர்த்துட்டாங்க போல. சரி, சைவம் அசைவம் அப்படின்றப்ப வள்ளுவர் என்ன சொல்றாரு, அதுக்கு ஒரு கொல்லாமைக்கும் புலால் மறுத்தலுக்கும் ஒரு அதிகாரத்தை எழுதி வச்சுக்கிறார், 10 10 பாட்டு. அப்ப இந்த சைவம் அசைவம் அப்படிங்கிறது இப்ப நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக பேசுறோம், விவாதத்துக்காக பேசல. விவாதம் பண்றாலும் பண்ணலாம். ஓகே, எனக்கு வந்து இந்த அசைவம் சாப்பிட்றாங்க, இவங்க பக்கத்துல இருக்கவங்க அசைவம் சாப்பிட்றாங்க, இவங்க என் தட்டுல வந்து போட்டா கூட நான் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன். நான் என்ன செய்வேன், உங்க பொருள் இங்க விழுந்துருச்சு எடுத்துக்கங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அது பட்டதுனால எனக்கு தீட்டு கிடையாது. ஆனால் நான் அதை சாப்பிடாம இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். அது எதுக்கு இன்னொரு உயிரை பத்தி வெட்டி சாப்பிடணும்? அப்ப நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அப்போ உங்க வீட்டுல யாருக்காச்சும் ஆபரேஷன் பண்ணா அந்த பீஸ் எடுத்து வந்து குழம்பு வச்சிருவேன்னு கேட்டேன்.
இந்த பக்கம் ஒரு கட்டி முளைச்சிருக்கு, அடுத்து ஆப்ரேஷன் பண்ணி அதை கவர்ல போட்டு குழம்பு வச்சிருவியா, ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுருவியா?
நம்ம ஜாம்பி கிடையாதுல்ல, அதை சாப்பிட்ற அளவுக்கு ஜாம்பி கிடையாது, மனித இனம் தானே.
ஏதாச்சும் ஒரு லாஜிக் கொடுத்து நான் சொல்றது ஏதோ ஒண்ணு அப்படி நான் சொல்றேன். அப்ப என்னன்னா, இது அசைவம் சைவம் என்பது இதற்கும் ஆன்மீகத்திற்கும் தொடர்பு படுத்த தேவையில்லை. எல்லா இடத்துலையுமே சைவம் அசைவம் இருக்கு. இந்த சைவம் அசைவம் சாப்பிட்றவங்க இவங்களை இவங்க குறையா நினைச்சிருது, இவங்களை இவங்களை உயர்வா நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச உணவுகளை சாப்பிட்றாங்க. நான் ஒரு ஒரு உங்க வீடியோன்னு சொல்லிக்கிறேன், எல்லா பேரும் அசைவம் சாப்பிட எல்லா பேரும் சைவம் சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா சாப்பாட்டுக்கு பஞ்சமாயிரும். அதனால யாரும் அவ்வளவு வேகமா மாறாதீங்க, மெதுவா மாறுங்கன்னு சொன்னேன்.
பேய் பிசாசு பில்லி சூனியெல்லாம் நம்புறீங்களா?
நான் நம்புறேன் நம்பலன்றதை தாண்டி இப்போ கடவுள் வந்து ஒருத்தர் முன்னாடி வந்து நின்னாரு அப்படின்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
ம்.
ஆனா ஒரு இருட்டுக்குள்ள போகும்போது நான் பேயை பார்த்தேன் பிசாசை பார்த்தேன்னா கண்டிப்பா எல்லாருமே நம்புவாங்க.
பேயும் கிடையாது, பிசாசும் கிடையாது. அதே மாதிரி இந்த பில்லி சோனின்றது ஒரு பிஸ்னஸ்.
அது வருமானத்துக்கு வரும்.
சரியான வழி.
இந்த அப்படி இந்த அப்படின்னு தூக்கி போட்டால் அந்த உருண்டை கீழே உழுகவே இல்லை, மண்டை காஞ்சி போச்சு.
ஒரு பொண்ணு வந்து ரொம்ப அமைதியாவே இருக்கா, ஒரு ஓரமாவே உட்காந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னா பேய் வந்திருக்கும் பிசாசு வந்திருக்கும்னு கோயிலுக்கு கூட்டு போய் வேப்பிலையில அடி அடின்னு அடிச்சா அவ வலி தாங்காம பேச ஆரம்பிச்சிருவா.
சவுக்காலே அடிக்கிறேன். அறிவியலும் ஆன்மீகமும். நெருப்பில் நடந்து போவாங்க, கேட்டால் அது கடவுள் சக்திம்பாங்க. அப்படியே படுத்து உருண்டு போகணும் நாங்கள் கேட்குறோம்.
அதை ஒரு பேட்டியில
நடந்து போக காப்பாற்றுற கடவுள் படுத்து உருண்டு போக காப்பாற்றாதா அப்படி கேட்குறோம்.
ஒரு ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது.
அழிக்கவும் முடியாது.
அது பேர் தான் அறிந்ததை பற்றிய.
நான் சொல்லிடுறேன் சார்.
ஆமாமா, நீங்க பேசிருங்க.
ஆமா ஆமா ஆமா, அந்த குழந்தை.
ஆமாமா, இன்னைக்கு இல்ல நாளைக்கு வந்துருச்சு,
இல்லை இல்லை, அதே தான் பெரியார்கிட்ட கேட்டாங்க, கடவுள் இல்லைங்கிறீங்களே, நேராக வந்தால் என்ன பண்ணுங்க? நேராக வந்தால் இருக்குன்னு சொல்லுவேன்ட்டார்.
அவ்வளவுதான், மேட்ரு முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளோதான், வந்தால் இருக்குன்னு சொல்ல வேண்டாம்.
நான் சொல்றது அவ்வளவு. அறிவியல் என்பது இதுதான். அறிவியல் என்பது என்னன்னா, இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு எனக்கு தெரியாது.